அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து ஒரு முக்கியமான வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் புது வருஷம் புத்தாண்டு பிறக்கிறது. அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இந்த வாரத்தில் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறது. ஒன்று வந்து பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி, இன்னொன்று சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரை திருவிழான்னு சொல்லக்கூடிய ஆருத்ரா தரிசனம். இந்த ரெண்டு நாட்களும் இறைவனை வணங்கி அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையிலும் விடுபட்டு வாழணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த வாரத்தை பொறுத்தளவில் மகர ராசிக்கு திங்கள், செவ்வாய், புதன்கிழமை மத்தியானம் வரைக்கும் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வீடு, வாகனங்கள், வீட்டில் நல்ல சந்தோஷங்கள் இருக்கும், வாகனங்கள் நல்லா இருக்கும். இது எதிர்பாராத முன்ன பின்ன தெரியாத ஆளுங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன்கிழமை மத்தியானத்துக்கு மேலே வியாழன், வெள்ளி இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக இருக்குது. சந்தோஷம் மிகுந்த நாட்களாக இருக்குது. நல்ல கொண்டாட்டங்கள் இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நாட்களில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே வந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அதிகமாக யார்கிட்டையும் பேச்சு கொடுக்க வேண்டாம். தேவையில்லாத சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். காரிய தடைகள் இருக்கா மாதிரி தெரியும், ஆனால் அதுக்கடுத்து சரியாக போயிடும். பொதுவாக மகர ராசிக்கு வந்து உங்களுடைய பணவரவுகள் நல்லா இருக்கும். உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். பதவி வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டுனா பதவி உயர்வுக்கெல்லாம் இந்த வாரத்தில் திடீர் நல்ல நியூஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக இந்த வாரத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து பழுப்பு கலர். அது மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து 8ஆம் நம்பர். நன்றி.